நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சகர் சாப்பாடும் இஃப்தார் ரெசிபியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சகர் நேரத்தில் எந்திரிச்சு மூன்றரை மணிக்கு சாப்பிடும்போது யாருக்குமே பசி எடுக்காது. இந்த மாதிரி நல்லா திக்காக சாம்பார் வச்சுட்டு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா பசியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி திக்காக சாம்பார் வச்சுட்டு சிக்கன் கிரேவி வச்சு இது கூட தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இஃப்தார் ரெசிபி போட்டிருக்கேன். நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வெள்ளை கொண்ட கடலையை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இதை வந்து நம்ம ஊற வைக்காமல் குக்கரில் போட்டு வேக வச்சோம்னா பத்து விசில் விட்டால் கூட இந்த மாதிரி சாஃப்டாக ஊறாது, வேகாது. இதை வந்து ஊற வச்சுட்டு நம்ம வந்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போது நம்ம வந்து ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டு விசில் விடுங்க. நல்லா சாஃப்டாக மசிஞ்சு கரெக்டாக வெந்து வரும். ஒரு சைடு கொண்டக்கடலை வேகட்டும். இதுக்கு இடையில வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மிக்ஸை வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். அஞ்சு வெங்காயத்துக்கு நூறு கிராம் அளவுக்கு வந்து பஜ்ஜி மிக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். கடலை மாவு போட்டு அதில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நிறைய மசாலா சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி குயிக்காக நமக்கு வந்து வெங்காய பஜ்ஜி வேணும்னு சொன்னாக்க இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவிடுங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பஜ்ஜி மிக்ஸுங்க. இப்போது அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரில் வேக போட்ட கொண்டக்கடலை பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கையில் எடுத்து நசுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். இதை வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பொன்னிறமெல்லாம் வதக்க வேண்டாம், கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினா மட்டும் போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். சிம்பிளாக நமக்கு வந்து தாளிப்பு மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்க்கணும். இது போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகட்டும். எண்ணெயில் வச்சு வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலான்னு சேர்க்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறதுனால இதில் கொஞ்சமாக வந்து துருகுன கேரட் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காயை நல்லா துருகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி நிறைய மல்லி இலையை வந்து தூவி விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கடைசியாக மிளகுத்தூள் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க சேர்த்துக்கலாம். அது நல்லா காரசாரமாக இருக்கும். இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை. நான் வந்து நோன்பு திறந்துட்டு சாப்பிட்றதுனால காரம் வந்து சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி வயிறு வந்து எரிச்சல் கொடுக்கும்.
அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச வெங்காய பக்கோடா வந்து போட்டுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து செய்யக்கூடிய வெங்காய பக்கோடா. இதை வந்து வெங்காய பக்கோடா வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அருமையான ரெசிபிங்க. கொண்டக்கடலையை வேக வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு இடையில வெங்காய பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட நினைக்கிறவங்க இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காய பக்கோடா பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. இதை வந்து நல்லா எண்ணெயில் வச்சு நல்லா வேக விட்டு நல்லா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி விடுங்க. ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பான வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து லஸ்ஸி போட்டுக்கலாம். நல்ல ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். வீட்டில் ஊற்றின தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின தயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதில் வந்து மூணு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அரை லிட்டர் அளவுக்கு வந்து தயிர் எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பொங்க பொங்க அடித்து லஸ்ஸியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்மளுடைய சிம்பிளான சகர் சாப்பாடும் இந்த மாதிரி இஃப்தார் ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.